வாங்க பயணிக்கலாம் ஞான சண்முகாதேவியோடு. ஜனவரி 24 பேருந்து ஓட்டுநர்கள் தினமாக கடைபிடிக்கிறாங்க. நம்ம வாழ்க்கையில் பயணங்கள் தவிர்க்க முடியாதது. அதில் பஸ் பயணம் நிறைய நபர்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஜன்னல் சீட்டில் உட்காந்துக்கிட்டு இடைக்கால பாடல்களை கேட்டு ரசிச்சுக்கிட்டே சில்லுன்னு வீசுகிற காற்றுல அப்படியே மெய்மறந்து வரும் பாருங்க ஒரு அருமையான தூக்கம். பயண களைப்பே தெரியாது. ஆனால் அப்படி நம்ம நிம்மதியாக தூங்கணும்னா அதுக்கு முக்கியமான காரணம் பேருந்து ஓட்டுநர்கள் தான். அவங்க நம்மளை நிச்சயம் பத்திரமா கொண்டு போய் விட்டுருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான். நாம் நிம்மதியாக வரணும் அப்படின்றதுக்காக கண் விழிச்சு வண்டி ஓட்டக்கூடிய அத்தனை ஓட்டுநர்களுக்கும் இந்த பதிவு சமர்ப்பணம். பல நேரங்களில் நான் பேருந்தில் ரொம்ப தூரம் தனியாக பயணம் பண்ணியிருக்கேன். அப்பா தான் வந்து என்னைய பஸ் ஏற்றி விடுவாங்க. அப்போல்லாம் டிரைவர் கிட்ட போய், அண்ணே பொண்ணு தனியாக வரானே, கொஞ்சம் பார்த்து இந்த இடத்துல இறக்கி விட்டுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் ஏற்றி விடுவார். அது அவங்க வேலை கிடையாது. இருந்தாலும் கூட நான் தூங்குனா சரியான இடம் வரப்போகுதுப்பா, எழுந்திரி இறங்கணும்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை இறங்குற இடம் ரொம்ப இருட்டாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தள்ளி போய் வெளிச்சம் இருக்கிற இடத்துல கூட என்னை இறக்கி விட்டுருக்காங்க. பார்த்து நில்லுமா அப்படின்னு அவங்க சொல்கிற வார்த்தையில தெரியுங்க அவங்களோட அக்கறை. பஸ்ஸில் வர எல்லாரையும் பாதுகாப்பாக உரிய இடத்துல கொண்டு போய் விடணும் அப்படின்ற பொறுப்போடு இருக்கக்கூடிய அத்தனை ஓட்டுநர்களுக்கும் என்னுடைய நன்றிகள். கொஞ்ச நேரம் இன்ஜின் பக்கத்தில் உக்காந்தாலே அதுலேருந்து வர வெப்பம் நம்மளால் தாங்கவே முடியறதில்ல. ஓட்டுநர்களை நினைக்கிறப்ப ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நல்ல நாள் பெரிய நாள்னு கூட வீட்டில் இருந்து குடும்பத்தோடு கொண்டாடாமல் மணிக்கணக்காக பேருந்து ஓட்டுறவங்க எல்லாரையும் நான் பார்த்துருக்கேன். சில நேரங்களில் அவங்களோட கஷ்டத்தெல்லாம் புரிஞ்சுக்காம, ஏன் பஸ் இப்படி போகுது, வேகமாகவே போக மாட்டுது, இவ்வளோ லேட்டாக போனால் நாங்கள்லாம் ஆஃபீஸ் போகிறதா இல்லையா அப்படின்னு எல்லாம் டிரைவர்கிட்ட சிலர் சண்டை போட்டிருக்கோம். நேரம் முக்கியந்தாங்க, ஆனால் அதை விட நம்ம உயிர் ரொம்பவே முக்கியம். நம்மளை சேஃப்டியாக கொண்டு போய் விடக்கூடிய ஓட்டுநர்களுக்கு நன்றி சொல்லலைனாலும் திட்டாமையாவது இருப்போம். ஓட்டுநர்களும் நம்மளை மாதிரி மனுஷங்க தான் அப்படின்னு முதல்ல நினைவில் வச்சுக்கணும். ஒரு குடும்பத்தை வழி நடத்துறதே எவ்வளவு பெரிய பொறுப்பு. தினம்தோறும் பலதரப்பட்ட மக்களை பாதுகாப்பாக பேருந்துல கூட்டிட்டு போறதுன்னா எவ்வளோ பெரிய வேலை அது. யோசிச்சு பார்க்குறப்பவே மெய் சிலிர்க்குதுங்க. செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. பலருக்கு அவங்க பிடிச்ச வேலையை செஞ்சுட்டு இருக்கப்பவே உயிர் போயிடணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும். ஆனால் அப்படி ஒரு சூழல் வந்தால் கூட பேருந்துல இருக்கிற எல்லாரையும் மனசுல வச்சு பாதுகாப்பாக பேருந்தை நிறுத்திட்டு அப்படியே சீட்டில் சரிஞ்ச ஓட்டுநர்கள் பற்றியெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். பேருந்துல வர அத்தனை உயிர்களையும் தங்கள் உயிரை போல நினைக்கக்கூடிய ஓட்டுநர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். பயணம் முடிகிறப்ப ஓட்டுநர்களுக்கு முடிஞ்சா மனநிறைவோட ஒரு நன்றி சொல்லுவோம். அது அவங்களுக்கு ஒரு பெரிய ஆத்ம திருப்தியை தரும். சாலைகளை பாதுகாப்பாக வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு ஓட்டுநர்களுக்கும் ஹாப்பி டிரைவர்ஸ் டே.